இடம் லூயிசியானா, USA. புதிய ஆண்டு துவக்கம் 2000. அம்மா ஆண்ட்ரியா லைனிங்கர். ஜேம்ஸ், நீ இரவு முழுக்க தூங்காம கனவுல கத்துற. தினமும் விமானம் விழுந்தது, தீப்பிடித்ததுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? பகல் நேரத்துல தினமும் விமானம் விழும் காட்சிகள், கப்பல் பெயர்கள், சுட்டு விழும் போர்க்களம் ஆகியவற்றை நீ வரைவதால் தான் இரவு கனவுல அதெல்லாம் வருது என்று அம்மா கூறுகிறார். சிறுவன் ஜேம்ஸ் லைனிங்கர், வயது 2. அம்மா, அது கனவில்ல, நான் விமானிதான். என்னோட விமானம் கடலில் விழுந்தது. என் பெயர் ஜேம்ஸ் ஹஸ்டோன். அந்த குறிப்பு பெற்றோர்களை மேலும் குழப்பியது. அம்மா நினைத்து கொண்டார். ஜேம்ஸ் லைனிங்கர் 1998இல் சான் மெட்டேயோ, கலிபோர்னியாவில் பிறந்தார். ஆனால் சிறுவயதில் குடும்பத்தோட லூசியானா மாநிலத்துக்கு இடம் மாறினதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வருது என்று குழப்பமடைந்தார். ஹஸ்டோன், எங்கே கற்றுக்கிட்டே அந்த பெயர்? நம்ம வீட்ல எப்பவும் யாரும் இந்த பெயரை சொல்லவே இல்லை. அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்? ஜேம்ஸ், நான் USS நட்டமோபேல இருந்தேன். ஜப்பான்ல நடந்த போர்ல என் விமானம் ஜப்பானிய டோனி விமானத்தால சுட்டு விழுந்தது. அங்கேதான் நான் இருந்தேன்.
அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள். இப்படி ஒரு விஷயம் எங்கிருந்து தெரியும்? இந்த குழந்தை 2 வயசுதான் ஆகுது என்ற குழப்பமடைந்தார்கள். அவன் அடிக்கடி USS நட்டோமா பே என்று சொல்லிக் கொண்டே இருந்தான். பெற்றோர்கள் ஆராய்ந்தபோது உண்மையிலே நட்டோமா பே என்ற ஏர்கிராஃப்ட் கேரியர் இரண்டாம் உலகப் போரில் இருந்தது தெரியவந்தது. அதில் JamesHuston Jr என்ற விமானி ஐஓ ஜிமா போரில் 1945இல் சுட்டு விழுந்து இறந்ததாக அதிகாரப்பூர்வ இராணுவ பதிவுகளில் இருந்தது. இந்த விஷயத்தை மேலும் உறுதிப்படுத்துவதற்காக அவங்க அப்பா அந்த போரில் தொடர்புடைய நபர்களை தேடத் தொடங்கினார். புரூஸ் லைனிங்கர், அப்பா, ஜேம்ஸ் சொன்ன விவரங்களை பின்தொடர்ந்து அந்த நட்டோமா பே கப்பலில் பணியாற்றிய முன்னாள் போர் வீரர்களை தேடிப்பிடித்தார். அந்த போர் வீரர்களை சந்திக்கும்போது சிறுவன் ஜேம்ஸ் சொன்ன விவரங்கள் அவர்களுடைய நினைவுகளுடன் 100% பொருந்தியது. உதாரணமாக, ஜாக் லார்சன் என்ற ஒருவரின் பெயரை ஜேம்ஸ் கூறியிருந்தான். அந்த பெயரும் கப்பலில் இருந்த போர்வீரர் பட்டியலில் இருந்தது. என் விமானம் முன்புறம் தாக்கப்பட்டது, நான் வெளியே வர முடியல என்று அவன் சொன்னான். பின்னர் ஹுஸ்டனின் மரணச் சான்றுகளிலும் அதே விவரம் இருந்தது. உண்மையை உணர்ந்த பெற்றோர். ஆண்ட்ரியா அம்மா ஆரம்பத்தில் இது கனவு, கற்பனை என்று நினைத்தார். ஆனால் ஒவ்வொரு விவரமும் வரலாற்றில் பொருந்தியதைக் கண்டதும் இது சாதாரண குழந்தை அல்ல என்று உணர்ந்தார். புரூஸ் அப்பா இந்த விவரங்களை அனைத்தையும் ஆராய்ந்து புத்தகமாகவும் வெளியிட்டார். Soul Survivor: The Reincarnation of a World War II Fighter Pilot. புத்தகம் வெளிவந்த ஆண்டு 2009.